ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான சிக்கன் சுக்கா ரொம்பவே சிம்பிளாக ஒரு 20 நிமிஷத்தில் பண்ணுற மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ரச சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் சூப்பரான சைட் டிஷ் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக வாசனைக்காக சோம்பு, சின்ன வெங்காயம். இதில் வந்து நம்ம எவ்வளோ தாராளமாக சேர்த்தோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயமும் சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு 20 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இது லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே ஒரு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது கூடவே கொஞ்சமாக உப்பு. இது எல்லாத்தையும் நல்லா இப்போ கலந்து விட்டு வதக்கி எடுத்துக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு நல்லா இது வதங்கட்டும். தக்காளி வதங்கணும், இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். அதுக்காக நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டிருக்கிறதுனால லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதை எல்லாத்தையும் சேர்த்து கிண்டி எடுத்துக்கலாம். இப்போ சுக்கா பண்ணுறதுக்காக நான் சிக்கனை போனோடு எடுத்திருக்கேன். நம்ம ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு, 65 பண்ணுறதுக்கு போன்லெஸ்ஸாக எடுத்துக்கலாம். கிரேவி, குழம்பு இந்த மாதிரி பண்ணும்போது இந்த போனோடு சேர்த்து பண்ணும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ சிக்கனையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு மூடி போட்டு இந்த சிக்கன் வந்து தண்ணி பிரிஞ்சு வர வரைக்கும் சிம்மிலேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே தண்ணி நல்லா பிரிஞ்சு வந்துடும். பாதி அளவுக்கு சிக்கனும் வெந்துடும். இப்போது இது நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறமா இந்த தண்ணி இருக்கும்போதே நம்ம இதில் மசாலா சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் தண்ணி இருக்கும்போதே சேர்த்துட்டோன்னா இந்த தண்ணி வற்றி சுண்டி வரும்போது மசாலாவும் பச்சை வாசனையும் போயிடும். சிக்கனோட இது நல்லா கலந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை இந்த மசாலா தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு சிம்மிலேயே வச்சு நம்ம கிண்டி எடுத்துக்கலாம். வத்துனதுக்கப்புறமா மிளகு, சீரகம் வறுத்தரைச்ச மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூடவே கருவேப்பிலை கொஞ்சமும் மல்லி கொஞ்சமும் போட்டு நல்லா சுருள சுருள வதக்கி எடுத்துட்டோன்னா ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் சுக்கா ரெடி. ரொம்பவே சிம்பிளான சிக்கன் சுக்கா, ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.